எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஸ்ரீகாந்த் பொல்லே அவர்களுடைய கதை. இவர் ஆந்திர மாநிலம் மச்சிலிப்பட்டினம் சீதாராம்புரம் என்ற கிராமத்தில் பிறந்துள்ளார். ஜூலை மாதம் 7ஆம் தேதி 1992 பிறந்திருக்காரு. அவங்க அம்மா அப்பா பேர் தாமோதரர் ராவ், வெங்கட்டம்மா. இவர்களுடைய பிள்ளை தான் அவர். அவர் பிறந்த உடனே எல்லாரையும் போல அவங்க அம்மா அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலே தெரிய வந்தது அவருக்கு கண்ணு இல்லை அப்படின்னு. பார்வை இல்லாமல் பிறந்த குழந்தைய பார்த்து ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்க போகிறோம், இந்த பிள்ளையோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நாள் போச்சு. சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க எல்லாருமே அந்த குழந்தைய எதுக்கு வளர்க்குறீங்க, கொன்னுருங்க, இல்லாட்டி ஆசிரமத்தில் சேர்த்துருங்க, இது வேஸ்ட்டு, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அழுதுகிட்டே தான் இருக்கணும் அதை நினச்சி அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லவும் அவங்களுக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்துட்டாலும் அவங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என் பிள்ளைய பார்ப்பேன், நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி. உங்கள் குடும்பம் வந்து சொல்கிற அளவுக்கு பெரிய வசதியான குடும்பம் கிடையாது. விவசாயி, நெல் விதைச்சு அவங்க அறுவடை பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. மாதம் வெறும் 1500 600 அவ்வளோதான் வரும். அந்த குழந்தைய எப்படி நம்ம வளர்க்க போகிறோம், சரி வேலைக்கு நம்ம செய்கிற வேலையவே கொண்டு போய் காட்டலாம், ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த பையனால் செய்ய முடியல. பார்வை இல்லாததுனால எதையுமே ஒழுங்காக பண்ண முடியல. அப்போ இந்த குழந்தை வந்து விவசாயம் பார்க்க முடியாது, நம்ம இந்த குழந்தைய படிக்க வைப்போம், நம்ம பையனை படிக்க வைப்போம், படித்தாலாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், அவனுடைய வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்க்குறாங்க. அங்கே போய் சேர்த்தா அந்த குழந்தைகிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. விளையாட போனால் அந்த குழந்தைய ஒதுக்கி வச்சிடுறாங்க. அந்த குழந்தைய வந்து எப்பயுமே லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்கார வைப்பாங்களாம். இப்படியே ஒரு 2 வருஷம் போயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சொந்த பந்தத்துலலாம் சொல்லியிருக்காங்க தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி நீங்கள் ஹைதராபாத் ஸ்கூலில் சேர்த்துருங்க, ஸ்பெஷல் சைல்டு சொல்லிக் கொடுப்பாங்க அந்த ஸ்கூலில், நல்லா படிக்க வைப்பாங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஸ்கூலில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அங்கே வந்து ரொம்ப தூரம், ஃபஸ்ட்டு இருந்த ஸ்கூலு ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போய் தான் அவங்க அம்மா அப்பா கொண்டு போய் விட்டு கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அடுத்து சேர்த்த ஸ்கூல் வந்து 250 கிலோமீட்டரு. அங்கேருந்து அவங்க வர முடியாது தனியாக. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா குழந்தையா இருக்கும் போதுலேருந்து அம்மா அப்பா கூடவே இருந்தவங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்படுறாரு. எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓட பார்க்குறாரு. அங்கே கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி அவங்கள யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து உங்கள் அம்மா அப்பா விவசாயம் பண்ணுறாங்க, நீ விவசாயம் பார்க்க முடியாது, நீ என்ன தான் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்க, உன் ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு ரொம்ப நேரம் உட்கார வச்சு அந்த குழந்தைக்கு வந்து புத்திமதி சொல்கிறாங்க. நீ படிக்கணும், நீ படித்தா மட்டும்தான் உன்னால் செய்ய முடியும், கண்ணு தெரிலன்னு தானே உன்னை அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, சரியாக படிக்க வைக்கல, உன் கூட யாருமே பேசலை, உன்னை லாஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சாங்க, உன்னால் என்ன முடியும், என்ன செய்யணும்னு நீ ஆசைப்பட்டியோ அதெல்லாம் படித்தா மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு நல்லா படிக்க ஆரம்பித்தார். ஒரு வழியாக 10th exam எழுதுறாரு. 10th டாப்பராக இருக்கார். 90% அவருக்கு வருது. 11th science எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய் அட்மிஷன் போடலான்னு போகிறாரு. ஆனால் அவருக்கு வந்து கிடைக்கல. காரணம், நீங்கள் பார்வையற்றவர் அப்படின்றாங்க. அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஒரு பார்வை இல்லாததெல்லாம் ஒரு குறையா, நான் நல்லா தானே படிக்கிறேன், எல்லாமே எனக்கு தெரியும், நான் படிப்பில் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படி இருந்தாலும் இது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸில் இல்லை அப்படின்னு சொல்லணுமே கவர்மெண்ட்டுக்கே கேஸ் போட்டார். எப்படி என்னை படிக்க வேணான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக 6 மாதம் கடந்துச்சு. 6 மாதம் கழித்து ஒரு லெட்டர் வருது வீட்டுக்கு, நீங்கள் படிக்கலாம், ஆனால் அது உங்கள் ரிஸ்க்கு தான், நீங்கள் தான் எப்படி படிக்கணுமோ படித்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு. அது ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு அவருடைய புக்ஸை எல்லாமே ரெக்கார்டாக கேட்டு வாய்ஸ் மூலியமாகவே கேட்டு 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 மைண்டில் ஏற்றிக்கிட்டாரு. பார்த்தீங்கன்னா அவர் 12வதுல 98% பாஸ் ஆகுறாரு. அவர் வந்து ஆர்ட்ஸ் எடு, வேறு வேறு குரூப் எடு அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. நான் எடுத்தால் சயின்ஸ் தான், இல்லாட்டி நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தில் இருந்தார். அதே மாதிரி ஜெயிச்சு காட்டிட்டார். இதற்கிடையில் அந்த 10வதுலேருந்து 12வது வரைக்குமே என்ன பண்ணியிருக்காருன்னா, கிரிக்கெட் டீமில் நேஷ்னல் வரைக்கும் செலக்ட் ஆகி விளையாண்டுருக்காரு. செஸ்லேயும் அதே மாதிரி நேஷ்னல் லெவலுக்கு அவர் ஜெயிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு திறமையாக இருந்திருக்கிறாரு. அடுத்து இன்னொரு பிரச்சனை அவருக்கு வந்தது. அவருக்கு IIT படிக்கணும்னு ஆசை. அதுலேயும் அவருக்கு வந்து இடம் கிடைக்கல. காரணம், நீங்கள் பார்வையற்றவர், இது வந்து ரூல்ஸ் இல்லை, அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் இன்டர்நெட்டில் செக் பண்ணுறாரு, சர்ச் பண்ணி பார்க்குறாரு, கண்ணு தெரியாதவங்களுக்கும் கிடைக்குமா, எங்கேயாவது ஸ்காலர்ஷிப்பில் படிக்க முடியுமா இன்டர்நேஷ்னல் லெவலில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அமெரிக்காவில் பார்க்குறாரு. அவருடைய மார்க்கை பார்த்து 4 யூனிவர்சிட்டியிலேருந்து அவரை செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதில் ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து ஸ்காலர்ஷிப்பை மூலியமாகவே நீ படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவர் அமெரிக்கா போகிறார். அவர் 9th படிக்கும்போது ஸ்கூல் டாப்பராக இருக்கார். அப்துல் கலாம் அவர்கள் வந்து அவங்க ஸ்கூலில் ஸ்பீச் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பெரிய ஆளாகி என்ன ஆவீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு 10 ஸ்டூடெண்ட்டு டாப்பராக இருக்காங்க. அந்த 10 ஸ்டூடெண்ட்டில் இவருடைய பதில் வந்து அவருடைய மனசை தொற்றுச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு பிளைண்ட் ஜனாதிபதி ஆகணும் அப்படின்னு எனக்கு ஆசை அப்படின்னு. எவ்வளோ உயர்ந்த கனவு, என்னால் முடியாது அப்படின்னு நினைக்காம என்னால் முடியும்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்க, கண்டிப்பாக உன்னால் முடியும்னு சொல்லி தோள் தட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு.
அப்படி ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஸ்டூடெண்ட் அவர். அவர் நினச்சது போலவே அமெரிக்காவில் நல்லபடியாக படித்து ஒரு வழியாக முடிக்கிறாரு படிப்பை. முடிச்சோன்மே அந்த நாட்டிலேயே நிறைய கார்ப்பரேட் கம்பெனிகள் நிறைய ஆஃபர் கொடுத்தாங்க, வீடு பங்களா அப்படின்னு சொல்லி. அவர் எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு, வேண்டாம், இது நம்மளுடைய நோக்கம் கிடையாது, நம்ம இந்தியாவுக்கு தான் போகணும், அங்கே போய் தான் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டர்ன் வர்றாரு. வந்ததுக்கப்புறம் அவரை போலவே கண் பார்வையற்றவர்களை ஒரு 8 பேரை சேர்க்குறாரு. சேர்த்து கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்து அவருக்கு அவர் கற்றுக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அதை வச்சு என்ன பண்ண முடியும், வருமானம் வரணுமே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சின்னதாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக நிறைய ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு கிடைக்குது. 1 லட்ச ரூபாய் கிடைச்ச உடனே அவர் ஆரம்பிக்கிறாரு. Eco friendly consumer food company பேர். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்களை கூப்பிட்டு, படித்த பிள்ளைங்க, படிக்காத பிள்ளைங்க, கண்ணு தெரிகிற பிள்ளைங்க, கண்ணு தெரியாத பிள்ளைங்கன்னு நிறைய பசங்களை பொண்ணுங்களை எல்லா பேர்த்தையுமே வேலைக்கு வச்சுருக்காரு. வச்சுட்டு இருந்திருக்கும்போது ஆர்டர் நிறைய வர ஆரம்பிக்குது. அப்போ அவர்னால ஒன்றும் செய்ய முடியல, முதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறாரு. அந்த டைமில் அவருக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ரத்தன் டாட்டா அவர்கள், பிஸ்னஸ்மேன் அவர்கள். இவருடைய தன்னம்பிக்கையை பார்த்து அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ வந்து இன்னும் நிறைய பெரிய பெரிய ஆஃபர் வருது, நிறைய பெருசாக பண்ணுறாரு, பெரிய கம்பெனி ஆக்குறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி அவர் 7 கம்பெனிக்கு முதலாளி, 500 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி. அவர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பார்வை இல்லாதவங்க, மாற்றுத்திறனாளிகள் தான் அதிகமாக பார்த்துட்ருக்காங்க வேலை. அவரை மாதிரியே இருக்கிறவங்கள மேலே நம்மளுக்கு பட்ட கஷ்டம் இவங்க படக்கூடாது, இவங்களுக்கு திறமை இருந்தும் ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறாரு. அவருக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்டு லவ் பண்ணி இன்றைக்கி ஒரு நல்ல ஒய்ஃபும் கிடச்சிருக்காங்க. நமக்கு எல்லாமே இருந்தும் இல்லை இல்லை இல்லைன்னு கஷ்டப்படுறோம். அவரை வந்து ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி என்ன அப்படின்னு கேட்குறம்போது, எனக்கு வந்து கஷ்டங்களை அனுபவிச்சு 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 எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஊதி தள்ளிடுற மாதிரி, இவ்வளோதானா, இதை விட பெருசெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு அவருக்கு ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சு. எதுக்குமே நான் பயப்படுறது கிடையாது, எது முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதை தான் நான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. உண்மைதானங்க? நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ப வேண்டியது நம்ம மட்டும்தானே. நம்ம நம்பினா தானே நம்மளால் முடியும். இவருடைய கதையை வந்து மூவியாக எடுத்துட்டாங்க. மூவியோட பேர் ஸ்ரீகாந்த். எல்லா மொழிகள்லையுமே ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம்.